ஒலிபெருக்கியும் நானும் மக்களின் அடிப்படை உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் என்ற தொடர் வீடியோவில் பாகம் 2இல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் என்ன என்ன எல்லாம் கொடுக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் preambleல என்ன சொல்லியிருக்காங்க முதல்லன்னு பார்த்தோம்னா, we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign socialist secular democratic republic and to secure to all its citizen. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநலச் சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்த ஒரு குடியரசாக நிறுவும். இந்த அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு செயல்படும் அப்படின்னு preambleல முதல்ல சொல்லியிருக்காங்க. இந்த இறையாண்மையும் சமநலச் சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் எப்படியெல்லாம் செயல்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபெட்டர்னிட்டி என்ற 4 முக்கிய கூறுகளை மையமாக கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் செயல்படும் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் preambleல ஜஸ்டிஸ் என்பது சமுதாய, பொருளியல், அரசியல் வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நடுநிலையான நீதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்படும். அடுத்து லிபர்ட்டி, சுதந்திரத்தில் thought, expression, belief, faith and worship.
ஒரு எண்ணத்தை எண்ணுவதற்கும் அதனை வெளியீடு செய்வதற்கும் அதன் கோட்பாடுகளை கடைபிடிப்பதற்கும் சமய நம்பிக்கையை கொள்வதற்கும் வழிபாடு முறைகளை கடைபிடிப்பதற்கும் சுதந்திரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து equality, the status and opportunity and to promote among them all. சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யும் அப்படின்னு மூன்றாவதாக சொல்லியிருக்காங்க. நான்காவது fraternity, assuring the dignity of the individual and the unity and integrity of the nation. தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையினை வளர்க்கவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழி செய்யும். இவை அனைத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்ட மூலம் உறுதி செய்யப்படும் என்று இந்திய அரசியலமைப்பு preamble முகவுரையில் சொல்லியிருக்காங்க. இதற்கு ஒரு சிறந்த வழக்கு ஒன்று இருக்குது, Kesavananda Bharati versus State of Kerala. அந்த வழக்கில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் preamble தொடர்பான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கை பற்றி வேணும்னா பிறகு விளக்கமாக எடுத்து சொல்கிறேன்.